நாளை புதுச்சேரியில் தவெக சார்பில் நடக்கும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மக்களிடையே பேச இருக்கிறார். அந்த மக்கள் சந்திப்பில் பங்கேற்க பிற மாநிலங்களிலிருந்து தொண்டர்கள் வருவதற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் மக்கள் சந்திப்பு நடக்கும் மைதானம் முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டில் வந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், ஏற்கனவே புதுச்சேரி அரசு சார்பாக தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் வரக்கூடாது, 5000 பேர் மட்டுமே இந்த சந்திப்பு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும், பெண்கள், கர்ப்பிணிகள் ஆகியோர் பங்கேற்கக்கூடாது என பிரத்யேக அறிவுறுத்தல்களானது வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் அந்த சந்திப்பு நடக்கக்கூடிய இடத்தில் எத்தகைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறை தரப்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
தவெக தலைவர் விஜயின் அந்த நாளை நடைபெறவுள்ள புதுச்சேரி மக்கள் சந்திப்பிற்கு புதுச்சேரியை தவிர்த்து பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எல்லை பகுதிகளில் இன்று இரவு முதல் பாதுகாப்பு பணிகளும் ஈடுபட உள்ளதாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புதுச்சேரியை பொறுத்தவரை நாளைய தினம் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார். இந்த பொதுக்கூட்டம் என்பது உப்பளம் துறைமுகம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறும் உப்பளம் துறைமுக மைதானத்தில் தற்போது தயார் செய்யும் பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்தில் மேடை எதுவும் அமைக்கப்படாமல் பிரச்சார பேருந்திலேயே இருந்தபடி விஜய் நாளைய தினம் உரையாற்ற இருக்கிறார். இந்த நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறும் இந்த உப்பளம் துறைமுக மைதானம் முழுவதுமாக காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனிடையே காவல்துறை சார்பில் அதிகாரப்பூர்வமாக பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி சட்டம் காவல்துறையினர் முதுநிலை காவல்துறை தலைமையகம் நேற்று வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க புதுச்சேரி மக்களுக்கு மட்டுமே அனுமதி என்றும் தமிழகம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த யாருக்கும் அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் தரப்படும் இந்த QR கோடு கொண்ட நுழைவு அட்டையை வைத்திருப்பவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கும், நுழைவு அட்டை இல்லாதவர்கள் கட்டாயமாக அனுமதிக்க மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் அனுமதி அனுமதி அட்டையை கொண்டு வர வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காவல்துறை தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி மறுத்துள்ளதால் புதுச்சேரி மாநில எல்லை பகுதியான கூரிமேடு, கனகச்செட்டிகுளம், கன்னிக்கோயில், மதகடிப்பட்டு உள்ளிட்ட அனைத்து எல்லை பகுதிகளிலும் இன்று இரவு முதல் சோதனைகளும் ஈடுபட இருக்கிறார்கள். பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டத்திற்கு பங்கேற்க வரும் பட்சத்தில் அவர்கள் உள்ளே கட்டாயமாக அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் இருந்து புதுச்சேரிக்கு வரக்கூடிய தமிழக நிர்வாகிகளுக்கு மட்டும் கட்சி சார்பில் வழங்கப்படும் அந்த பிரத்யேக பாஸ் இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதி எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதுவும் முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே அனுமதி எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாளை காலை இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். நாளை காலை 10:30 மணி அளவில் இந்த உப்பளம் விளையாட்டு மைதானத்தில் அந்த துறைமுக மைதானத்தில் விஜய் உரையாற்ற உள்ளதாகவும் அவர் தெரிவிக்கிறார். பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம் என்றும் வீட்டில் இருந்தபடியே அவர்கள் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை கண்டுகளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை வந்து செல்லும் வாகனங்கள் அனைத்தும் எந்த விதமான அசம்பாவிதமும் செய்யாமல் யாருக்கும் இடையூறு செய்யக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவர் அருகே இருக்கக்கூடிய மரங்களிலோ எதிலும் ஏறக்கூடாது எனவும் அவர் ஒரு அறிவுறுத்தலையும் வரக்கூடிய மற்றும் ரசிகர்களுக்கு அளித்தார். மேலும் அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது இந்த உப்பளம் துறைமுக வளாகத்தில் அருகே இருக்கக்கூடிய 3 வாகன நிறுத்தம் இடங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதுபடி பாண்டி மெரினா, இந்திரா காந்தி ஸ்டேடியம் மற்றும் பழைய துறைமுக வளாகம் ஆகிய பகுதியில் மட்டுமே வாகனங்களை நிறுத்தி காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் எனவும் தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்போது அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் விஜய் மக்கள் சந்திப்பின் போது அந்த பகுதியில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நாளைய தினம் இந்த விஜய் சந்திப்பு நிகழ்ச்சி என்பது புதுச்சேரி உப்பளம் பகுதியில் துறைமுக மைதானம் நடைபெறுகிறது. இந்த மைதானத்தை பொறுத்தவரை 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் 500 நபர்கள் வீதம் 5000 நபர்கள் மட்டுமே அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி காவல்துறை செய்திருக்கிறது. மேலும் நாளைய தினம் புதுச்சேரி பக்கம் 1000 காவல்துறையினர் இந்த மைதானத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். விஜய் வந்து செல்வதற்காக பிரத்யேக வழிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பிரத்யேக வழியில் விஜயனுடைய பிரச்சார வாகனம் என்பது வந்து செல்லும். மேடை அமைக்கப்படாதால் விஜயனுடைய இந்த வாகனம் அந்த வழிபாதையில் வந்து அந்த வழியாக செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த ரசிகர்கள் தொண்டர்கள் யாரும் விஜய் காரை பின்தொடர்ந்து வர வேண்டாம் எனவும் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.